அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
ராஜா, இந்த அம்மா மேல உனக்கு கோவம் இல்லையே?
என்னை மன்னித்துடுங்களம்மா. கோவம் இல்லையம்மா, இருந்தாலும் நாளை இதே இடத்துக்கு வந்துவிடு, நீ வந்துடுன்னு சொல்லிட்டு வந்துட்டம்மா. நான் சென்று உனக்கு எனக்கு ஒத்து வராது, என்னை மறந்துடுன்னு மட்டும் சொல்லிட்டு வந்துடுறோம்மா. அதுக்கு மட்டும் விடை கொடுங்களம்மா.
சொல்லிட்டு சீக்கிரமா வந்துருப்பா.
ஆகட்டும் அம்மா. அம்மா, தங்கச்சி எங்கம்மா?
கோயிலுக்கு போறேன்னு போறவா இன்னும் வரவே இல்லப்பா.
கோவிலுக்கு போன தங்கச்சி இன்னும் வரலையா?
ஆமா,
நீங்க வீட்டிலே இருங்கம்மா. எந்த கோவிலுக்கு போறதாலும் சரி, எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன்.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி வளர்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாக வாழ்ந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக, முத்துக்கு முத்தாக. தாயாரை பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்பதற்கு ஒரு நாளும் அறிந்ததில்லை. தாயாரை பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்பதற்கு ஒரு நாளும் அறிந்ததில்லை. தாளாக வளர்ந்து வந்த தம்பி என்று வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதினிலும் என்னால உன்னை நம்பி, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாக வளர்ந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுக்கால் மண்டபம் போல் நாம கொண்ட சொந்தமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் மாறாத வாசமடா, நூறாண்டு வாழ்ந்தாலும் மாறாத பாசமடா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாக வாழ்ந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
முன்னாள் கோட்டைக்காவலன் நாகப்பன் மகன் கதிரவன் கதையை என் அவைக்காவலத்தில் உரைத்தேன். சென்றவன் இதுவரை என்னானது ஏதானது என்று ஒன்றுமே தெரியவில்லை. எங்கு சென்றிருப்பான் என்று ஒன்றுமே புரியாமல்.
நிஜமா நீங்க சொன்ன பிரகாரம் அந்த கதிரவனை ஓங்கி மண்டை மேல அடிச்சீங்க, மழைக்கு கீழே விழுந்துட்டான்.
என்ன ஏ சேவன் அருமை பிறகு தாய் தருதல பயலே, தீனிக்கு கேடு பூமிக்கு பாரமாக இருக்கிறாயே, நீ எல்லாம் ஒரு மனிதனா?
ஐயா ரெண்டாவது நோக்கணுங்க, யாரோ வந்தாங்க விட்டு ஓடியாட்டாங்க. ஐயா எஜமா
ஒரு மனிதன் ஒரு பொறுப்பை ஒப்படைத்தால் கச்சிதமாக செய்து முடிக்க வேண்டும்.
ஐயா
அவன் தான் மனிதன். விட்டு விட்டு என் ஆணவம் உனக்கு.
எஜமா ஐயா
கதிரவன் கதையை பிறகு பார்த்துக் கொள்கிறேன்.
சரிங்க.
கதிரவனுக்கு ஒரு தங்கை இருந்தாலே மலர்கொடி, அவள் எங்கு இருப்பாள்?
மலர்கொடி. ஆமா ஆமா, குளத்துக்கரைக்கு போயிருப்பான், அங்க போனா மடக்கல.
குளக்கரைக்கு ஜலம் கொண்டு வருவதற்கு சென்றிருப்பாள்.
ஆமாங்க.
புறப்பட குளக்கரையை சந்திப்போம்.
ஆ ஆகட்டும், வாங்க வாங்க.
அதோ தெரிய குளக்கரைக்கு சென்று ஆடி பாடிக்கொண்டே போக வேண்டும் அல்லவா? ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டி வச்சவா பூவாயி, ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சவா பூவாயி, நானா பாடலை நீதான் பாட வச்சே, நானா பாடலை நீதான் பாட வச்சே. வைகையில வந்த வெள்ளம் என் நெஞ்சிலே வந்ததென்னே, வைகையில வந்த வெள்ளம் என் நெஞ்சிலே வந்ததென்னே, வஞ்சினா கேட்ட வரோம் நீ நெஞ்சிலே தந்ததென்னே, சின்ன பூ பார்த்து சின்னதே காத்து நின்று நான் பாடுவது பொன்னை மயில் ஏறு நான் ஊட்டி வச்சேன் பாரு, உனக்காக நான் காத்திருந்தேன் ஏ ராசா உனக்காக.
ஐயா ஆ
குளக்கரை என்று உரைத்தால் குளக்கரை வந்தால் மலர்கொடி தென்படவில்லையே.
சரி, இங்கேயா விடுங்க. அது அப்படி ஆனா அந்த சிவன் கோயிலுக்கு போயிருப்பான். இந்த பாருங்க, தண்ணி எடுத்து போய்க்கிறா பாருங்க.
குளக்கரையிலிருந்து சிவனாலயத்திற்கு ஜலத்தை கொண்டு சென்றிருக்கிறார்.
ஆ ஆ ஆமாங்க, அங்க போய் படுக்கலாம் கூடாது.
விடலாமோ இல்லை விட்டுத்தான் வைக்கலாமா? புறப்படு.
வாங்க வாங்க வாங்க.
கண்ணுதான் தூங்கவில்லை காரணம் தோணவில்லை,
கருண தோன்றவில்லை.
கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை. பொண்ணுனா ஜாதி புள்ள நீ பூமாலாகவில்லை. கண்ணில நீர் கண்ணனி காத்து வந்து நான் கூடவில்லை. கூறப்பட்டு சேலை நான் வாங்கி வரும் வீலே, உனக்காக நான் காத்திருந்தேன் ஏ ராசா உனக்காக.
நிஜமா ஐயா?
அத பார்த்தாயா?
ஆ
துள்ளிமான் போல் ஆடி பாடிக்கொண்டு செல்கிறாள் என் சித்திரப்பாவை.
ஆமா நிஜமா நிஜமா
இவளை விடலாமா இல்லை விட்டுத்தான் வைக்கலாமா? குறுக்கு வழியில் சென்று நறுக்கிற வேண்டும்.
ஐயா. என்னங்க என்னங்க ஐயா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க.
என்ன ஏன்?
என்னங்க எத்தனை ட்ரெஸ் தான் மாத்துறீங்க எஜமா? எவ்வளவு தான் வச்சுக்கிறீங்க? இப்படி போறீங்க ஒரு மாத்துறீங்க, இப்படி போறீங்க ஒரு மாத்துறீங்க, தோலெல்லாம் வலிக்குது எஜமா.
படுவாய் பயலே, இதற்காக கண் கலங்கி கண்ணீர் வடிக்கிறார்.
பின்ன பேஜாரா இருக்குது.
எனக்கு எஜமான அல்லவா நான் பணிவிடை செய்யக்கூடியவர், இதை செய்துத்தானாக வேண்டாம்.
ஆ ஆமாங்க ஆகட்டையா, நீங்க மாத்திக்கிட்டே இருங்க, நான் வாரி வச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
புறப்பட அடுத்தை சந்திப்பார்.
வாங்க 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 வாங்க.
சொந்தமா பாடு கிளி அது சொகமா போனதையா, சொந்தமா பாடு கிளி அது சொகமா போனதையா. உள்ள நான் நொந்து நொந்து நீ ஊமையானதையா. கண்ணில நீர் கண்ணனி காத்து வந்து நான் கூடவில்லை. போடு ஒரு மாலை நீ அங்கு வந்து சொல்ல, உனக்காக நான் காத்திருந்தேன் ஏ ராசா உனக்காக. அதோ தெரியும் குளக்கரைக்கு வந்தாச்சு. அதோ தெரியும் அந்த சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு போக வேண்டும் அல்லவா? அடா பாவிங்களே, அடா பாவிங்களே, இன்னுமாடா நீங்க உயிரோட இருக்கிறீங்க?
தடி சிரிக்கு என் ஆணவ மணிவனுக்கு
நீ இருக்க சொல்ல நாங்க இருக்க கூடாதா?
அடா பாவி, வீண் பேச்சு பேசாதீங்க.
இல்ல.
ஒழுங்கு மரியாதை என்னுடைய அண்ணன் கிட்ட ஏற்கனவே உதப்பட்டு இருக்கிறீங்க. ஒழுங்கு மரியாதை வந்த வழியை பார்த்துட்டு போயிட்டா உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது.
அது அன்று ஒருவர் மகனில்
ஏய், இது என்ன தெரியுமா?
ஹலோ,
எங்க ஐயா ஒரு காட்சிக்கு ஒரு ட்ரெஸ் மாத்துவார். அது மொத்தம் மூட்டை கட்டி வச்சுக்கிறேன்.
நண்பா, தட்டி சிரிக்கை சற்று நேரம் தனிமையில் நான் பார்த்து வருகிறேன்.
அது பேர் உள்ள மூட்டை கட்டிடுவோம் நான். சரி சரி சரி. ஆ நான் பார்த்துக்கிறேன்.
கதிரவன் வந்தாலும் வந்து விடுவான். சர்வ ஜாக்கிரதையாக எல்லபுறத்திலே புறப்படு.
ஆ ஆகட்டையா. எஜமா, இவன் ஏமாத்திடுவா. ஜக ஜக கில்லாடி விட்டு பாரு.
ஜெகதலக்கில்லாடியவன் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அடா பாவி, வயசுல பெரியவன் தானே, அறிவு இருக்கா உனக்கு?
கிடையாது.
அவனுக்கு போய் காவல வரையடா.
அறிவு அடமான வச்சுட்டு புத்திய போய்க்கு போட்டேன். இதெல்லாம் எனக்கு தேவைதானா? இதுக்கு மேல இருந்து என்ன பண்ண போறேன் நானு? அப்ப நான் வரட்டா?
புறப்படு
சரி.
பெண்ணே, என் கைக்ககப்பட்ட கிளை அன்று தப்பித்து விட்டால் இன்று எவன் உன் கற்பை காப்பாற்றுகிறான் என்று பார்க்கலாமா?
சொல்லுங்க. கிளியா? என்ன கிளின்னு சொன்னீங்கல்ல, இந்த கிளி நீங்க தொட்டு கூட பார்க்கவே முடியாது.
பார்த்து விடலாமா? ரேடி
ஆமா, நீங்க காண்பதெல்லாம் ஒரு பகல் கனவுங்க.
உண்மையாகவா?
ஒரு பொழுது என்னிடத்தில் பழிக்கவே பழிக்காதுங்க.
பைத்தியக்காரி, ஒரு முறைதான் முப்படை தளபதி ஆள வந்தான் ஏமாறுவார், மறுமுறை ஏமாந்ததா சரித்திரமே இல்லை.
அடா பாவி,
வேண்டாம், பிடிவாதத்தை விட்டுவிட்டு கட்டி அரவணைத்து ஒரு முத்தத்தை கொடுத்து விடு. இன்னும் சிறிது காலம் இந்த மணிவரி நாட்டில் சில காலம் உயிரோடு வாழலாம்.
கட்டி அரவணைத்து முத்தம் கொடுக்க வேண்டுமா? நான் யார் தெரியுமா?
யார்?
நான் ஒரு எரிகின்ற நெருப்பு.
அப்படியா?
ஆமா.
அதை ஊற்றி அணைக்க நீர் என்னிடம் என்று.
ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க.
அப்படியா?
ஆமா.
மலர்கொடை, காதலில் மூன்று வகை காதல். சாகச காதல் உரைத்தேன், சதிகாரா என்று உரைத்தாய். சல்லாப காதல் உரைத்தேன், சண்டாளா என்று உரைத்தாய். இருப்பது பலாத்கார காதல். ஏற்றுக்கொள்கிறாயா?
அட பாவி, என் உயிரே இதே இடத்துல போனாலும் சரி, என் நீல கூட உன்னால மிதித்து பார்க்கவே முடியாதுடா.
அப்படியா? என் இச்சைக்கு சத்தியமாக, நிச்சயமாக, உறுதியாக விட்டு வீடு கைக்கு எட்டிய உதனை மாற்றி மாற்றி விட்டு வீடு கைக்கு எட்டிய உதனை மாற்றி மாற்றி வழியை செல்வதுள்ள வந்தால் நடுவில் கஷ்டம் தோல்வி அடைக்க
இணங்க முடியாது. சத்தியமாக, நிச்சயமாக, உறுதியாக. அட பாவி, இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா?
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளோ சிரிக்குமா? உருவம் போட வேஷம் உண்மையாகுமா?
உதடே சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உண்மையாகுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளோ சிரிக்குமா? உருவோ போட வேஷம் உண்மையாகுமா? விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை குளத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? வேட்ட குயிலை பூட்டி வைத்தால் பாட்டு பாடுமா?
பாட்டு பாடுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
மனதை வைத்த இறைவன் அவன் நினைவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்ள அறிவை வைத்தானே. மனதை வைத்த இறைவன் அவன் நினைவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்ள அறிவை வைத்தானே. அறிவை வைத்த இறைவன் மேனில் அழகை வைத்தானே.
அறிவை வைத்த இறைவன் மேனி அழக வைத்தாரே,
அறிவை வைத்த இறைவன் மேனில் அழகை வைத்தானே. அடிமை கண்ட பெண்மை மனசில் அடிமை செய்தானே. வேண்டாங்க
அடிமை செய்தானே. இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
ஐயா, இத பாவியா சொல்ல வார்த்தை கேளுங்க.
மலர்கொடி பாதத்தை பழிநாள மனம் இறங்காதவர் வேண்டா பிடிவாத குணத்தை விட்டு கட்டெடுத்து ஒரே ஒரு மத்தார்.
அடா பாவி, இதே இடத்துல உயிரே போனாலும் சரி, நீ நினைப்பது ஒரு காலமும் நடக்கவே நடக்காது.
உன் கற்பை எவன் காப்பாற்றுவான் என்று வந்து
அடா பாவி, யார் காப்பாத்துவதா? அடா பாவி, நான் வணங்கக்கூடிய அந்த கடவுள் கண்டிப்பா என் கற்பை காப்பாத்துவாருடா.
அந்த ஈசன் உன் கற்பை காப்பாற்றுவான் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருக்க அந்த கடவுளை லட்சத்தை சொல்கிறேன், பொறுமையாக உன் செவி கேட்டுக்கள். பைத்தியக்காரி, கடமையை ஒழுங்காக செய்ய வந்த யமனை காலால் எட்டு உதைத்தான் அந்த ஈசன். அவன் கடவுளா? அவன் கடவுளா? கன்னி பெண்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போது ஆடையை திருடித்த நான் கரிமூஞ்சி பயக்கான அவன் கடவுளா?
தன்னால் படைக்கப்பட்ட ஊர்வசி தன் மகள் என்று மாறாமல் ஆசை கொண்டான் நான்முகன். அவன் கடவுளா? தாயைப் போல தாரம் வேண்டும் என்று முச்சந்தில் அமர்ந்தான் யானமுத்து பய விநாயகன். அவன் கடவுளா? மனைவி ஒருவள் இருக்கும் பொழுது மற்றொரு பெண்ணை சிறை கொண்டான். யாரு? அந்த முருகன். அவன் கடவுளா? கருமாரியா உருமாறியா பொடிக்க மாறி இதில் யாரடி நீ கடவுள் என்று உரைக்கிறாய்?
அட பாவி, உலகத்துல அனைத்துமே கடவுள் தாண்டா.
எனக்கு தேவை. அப்படியா?
ஒரு தெய்வம் இல்லாமல் ஒரு பொழுது போல என் கற்பை காப்பாத்துவாருடா.
அந்த கடவுள் நிஜமாக?
ஆமா.
அப்படி என்றால் அந்த கடவுள் காப்பாற்ற ஓடுகிறாயா? சொல்லி வான்போல் ஓடி ஓடி என்று உரைக்கிறேன்.
வேணாண்டா பாவி, வேணாண்டா, வேணாண்டா, வேணாங்க, வேணாங்கடா, வேணாங்க.
வர மறுக்கிறாய்.